காரைக்காலில் இருந்து இலங்கைக்கு கடத்த இருந்த 4 கோடி மதிப்புள்ள கஞ்சா கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட 1 கோடி மதிப்பிலான வேன்கள், கார்களையும் பறிமுதல் செய்தனர். மேலும் இக்கடத்தல் தொடர்பாக இலங்கையைச் சேர்ந்த இருவர் உட்பட 5 கடத்தல்காரர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் கீழாக்காஞ்சாக்குடி லட்சுமி நகரில் கடந்த 16ஆம் தேதி ஒரு வீட்டில் இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 300 கிலோ கஞ்சாவை பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. குறிப்பிட்ட இடத்தில் கஞ்சா குடோனாக இயங்கிய வீட்டை முதுநிலை கண்காணிப்பாளர் நேரடி பார்வையில் போலீசார் சோதனை செய்து 300 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இலங்கைக்கு படகு மூலம் கடத்த வசதியாக மூட்டைகளுடன் பதுங்கியிருந்த இருவரையும் கைது செய்தனர். இவர்களிடம் போலீசார் நடாத்திய விசாரணையில் காரைக்காலுக்கும் இலங்கைக்கும் இடையே மிகப்பெரிய கஞ்சா மாயாவிகள் நடமாட்டம் வெளிச்சத்திற்கு வந்தது. மேற்படி குற்றவாளிகளுக்கு மூட்டை மூட்டையாக லொரிகள், கார்களில் கஞ்சா மூட்டைகளை அனுப்பி வைத்த முக்கிய குற்றவாளிகளை போலீசார் கைது செய்தனர். இலங்கையிலிருந்து மீனவர்கள் அவ்வப்போது இரவோடு இரவாக சிறிய படகுகளில் காரைக்கால் வந்துள்ளனர். காரைக்காலில் இருந்து படகில் கஞ்சாவை ஏற்றி இலங்கைக்கு அவர்கள் கடத்தியும் வந்துள்ளனர். இவர்களை பிடிப்பதற்காக போலீசார் கஞ்சா வியாபாரிகளைப் போல பேசி இலங்கையிலிருந்து படகை வரவழைத்தனர். கீழகாசாக்குடி எமரலாடு பிச்சுவுக்கு 10 கடல் மைல் தொலைவில் இந்த மீனவர்களை முதுநிலை கண்காணிப்பாளர் லக்ஷ்மி சவுன்யா தலைமையிலான கடலோர காவல் போலீசார் கைது செய்து படகுடன் கரைக்கு கொண்டு வந்தனர். இது தொடர்பாக கஞ்சா கொள்முதலுக்கு காரைக்காலை நோக்கி இரவு நேரத்தில் படகில் வந்த திருகோணமலையைச் சேர்ந்த ஒருவரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவரையும் போலீசார் நடுக்கடலில் சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவர்கள் வந்த படகையும் கடலோர காவல் படை போலீசார் பறிமுதல் செய்தனர். இலங்கையிலிருந்து இந்திய கடற்படை, கடலோர காவல் படை, கடலோர காவல் போலீசாருக்கு சந்தேகம் எழாதபடி சிறு படகுகளில் வந்து கஞ்சா கடத்தலை செய்து வந்துள்ளனர். நடுக்கடலில் சிக்கல் நேருமானால் கஞ்சா மூட்டைகளை கடலில் வீசிவிட்டு படகில் மறைந்தும் வந்துள்ளனர். காரைக்காலில் கஞ்சாவை புழங்க விடுவதில் இதுவரை சிறு சிறு வியாபாரிகளே சிக்கி வந்துள்ளனர். ஆனால் ஒரே நேரத்தில் 4 கோடி மதிப்பில் கஞ்சா பிடிபட்டது. இதுவே முதல் முறை என்றும் கடந்த வாரம் கஞ்சா குடோனை வளைத்து கஞ்சா வியாபாரிகளை கைது செய்து முக்கிய வியாபாரி வேலூர் கிஷோரையும் இலங்கை கஞ்சா கடத்தல்காரர்களை கைது செய்த பெண் IPS அதிகாரி லக்ஷ்மி சவுன்யாவுக்கு பொதுமக்கள் மத்தியில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. இன்று காரைக்கால் வந்து கடற்கரை கிராமங்கள், மீன்பிடி துறைமுகம் மற்றும் கடலோர காவல் நிலையத்தை ஆய்வு செய்த புதுச்சேரி காவல் DIC Sathyasundaram மிகப்பெரிய கஞ்சா வலைய பின்னல்களை மொத்தமாக சுருட்டி போட்ட போலீஸ் படையினரை நேரில் சந்தித்து பாராட்டினார்.